யார் இந்த anura kumara dissanayake? இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக anura kumara dissanayake ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று காலை பதவியேற்றார். anura kumara dissanayake ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி மாத்தளை தேவகுவ எனும் கிராமத்தில் பிறந்தார். திசநாயக்க முதியன் சலாகே ரன்பண்டா மற்றும் திசநாயக்க முதியன் சலாகே சீலாவதி ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். திசநாயக்க குடும்பத்தில் இரண்டாமவராக இருந்த அனுர தனது அடிப்படை கல்வியை தம்புத்தேகம ஆரம்ப பாடசாலையில் பயின்றதோடு சாதாரண தர பரீட்சையில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற இவர் உயர்தர கல்வியை தம்புத்தேகம மத்திய மகாவித்தியாலயத்தில் கற்றார். அங்கு விஞ்ஞானம் மற்றும் கணிதம் ஆகிய பாடங்களில் உயர்தரத்தில் சித்தியடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் களனி பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பாடசாலை மாணவராக இருந்தபோது இந்திய இலங்கை ஒப்பந்தத்திற்கு எதிராக சோசலிச மாணவர் ஒன்றியத்தின் செயற்பாட்டாளராக இருந்த அனுரகுமார பல்கலைக்கழகத்தின் முக்கிய அரசியல் பிரமுகராக மாறினார். அங்கு மக்கள் விடுதலை முன்னணியுடன் இணைந்த சோசலிச மாணவர் சங்கத்தை கட்டியெழுப்பிய அனுரகுமார பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் அரவிந்த என்ற பெயருடன் அழைக்கப்பட்டார். மேலும் அவர் களனி பல்கலைக்கழக பௌத்த சங்கத்தின் தலைவராகவும் பதவி வகித்தார். anura kumara dissanayake தனது உயர்கல்வியை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் விஞ்ஞான பட்டதாரியாக பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் மக்கள் விடுதலை முன்னணியின் மத்திய குழுவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் அனுரவின் அரசியல் பயணத்தில் இது ஒரு முக்கிய தருணமாக கருதப்படுகின்றது. அதன் பின் ஒரு வருட காலத்தின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அனுரகுமார ஜேவிபியின் அரசியல் சபையில் இணைவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இரண்டாயிரமாம் ஆண்டில் முதன்முறையாக பாராளுமன்றத்துக்கு தெரிவானார். அந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக பாராளுமன்றத்துக்குள் நுழைந்தார் அனுர. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் குருநாகல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அதிக விருப்பு வாக்குகளை பெற்று மீண்டும் பாராளுமன்றம் தெரிவானார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நிறுவப்பட்ட ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு அரசாங்கத்தில் விவசாயம், காணி, நீர்ப்பாசனம் மற்றும் கால்நடை அமைச்சராக கடமையாற்றிய anura kumara dissanayake இலங்கை அரசியல் வரலாற்றில் முன்னோடியாக திகழ்கின்றார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் ஏழாவது தேசிய மாநாட்டில் அனுரகுமார திசநாயக்கவின் அரசியல் பயணம் மிக முக்கியமான கட்டத்துக்கு சென்றது. அன்று ஜேவிபியின் தலைமைத்துவம் சோமவன்ச அமரசிங்கவிடமிருந்து அனுரகுமார திசநாயக்கு மாற்றப்பட்டது.
anura kumara dissanayake இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி வரை இலங்கை பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் மாதம் மக்கள் விடுதலை முன்னணி உட்பட பல அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் அரசியல் ஆர்வலர்களை ஒன்றிணைத்து தேசிய மக்கள் சக்தி என்ற புதிய அரசியல் இயக்கம் தொடங்கப்பட்டது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட anura kumara dissanayake நான்கு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று மூன்று தசம் ஒன்று ஆறு சதவீதம் வாக்கு சதவீதத்தை பெற்றார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் இருபதாம் தேதி நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது தேசிய மாநாட்டில் அனுர தேசிய மக்கள் சக்தியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் anura kumara dissanayake நாட்டிலுள்ள அனைத்து மாவட்டங்களின் அடிமட்டத்துக்கே சென்று அதன் ஒழுங்கமைப்பு நடவடிக்கைகளை முறைப்படுத்தியதோடு மக்களுக்கு தெளிவுறுத்தி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக தேர்தலில் களமிறங்கினார். வளமிக்க நாடு, அழகிய வாழ்வு என அனுர நாட்டின் முன்வைத்த கொள்கை பிரகடனத்துக்கு மக்களின் சம்மதம் கிடைத்தது. இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்று அடுத்த ஐந்து வருடங்களுக்கு நாட்டையும் மக்களையும் பொறுப்பேற்கின்றார் கௌரவ ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள்.